Kizhakkunews நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்ரி சேஷாத்ரி. மத்திய பட்ஜெட் வந்ததற்கு பிறகு அதிலிருந்து முன்னெல்லாம் ரயில்வே பட்ஜெட் என்று தனியாக இருந்தது. இப்பொழுது ரயில்வே பட்ஜெட்டுக்கான நிதி ஒதுக்குதல் போன்றவையெல்லாம் மத்திய பட்ஜெட்லேயே வந்து விடுகிறது. மிக அதிகமான செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரயில்வே துறைக்கு தான் இருக்கும். அந்த ரயில்வே துறை தொடர்பான சில தகவல்களை பார்க்க போகிறோம். 2026-27 கிட்டத்தட்ட 2,78,000 கோடி ரூபாய்களை ரயில்வே துறைக்கு அலோகேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு, ஹையஸ்ட் எவர் அவுட்லே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போன முறை வந்து சென்ற ஆண்டு 2.65 லட்சம் கோடி, அது இப்போ 2.78 லட்சம் கோடியாக மாறுகிறது. அது தவிர வந்து ஒரு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், இது வந்து பட்ஜெட்ரி அவுட்லே, இது இந்த ஆண்டு செலவு பண்ணுறதுக்காக. அதை தவிர கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், கேபெக்ஸ்னு சொல்லுவோம், அது முதலீட்டு செலவு, அது வந்து 2.93 லட்சம் கோடி. இது வந்து முழுக்க முழுக்க connectivity, enhancing passenger safety, modernising infrastructure, expanding freight network ஆகியவற்றுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 7 இடத்துல ஹை ஸ்பீடு காரிடார், அதிவேக விரைவு ரயில். இது எங்கெங்கன்னா வந்து மும்பை பூனா, பூனா ஹைதராபாத், ஹைதராபாத் பெங்களூரு, ஹைதராபாத் சென்னை, சென்னை பெங்களூரு, டெல்லி வாராணசி, வாராணசி சிலிகுரி, இந்த 7 இடத்துலையும் பண்ணுறாங்க. குஜராத்தில் இருக்கக்கூடிய சூரத்திலிருந்து மேற்கு வங்கத்தில் இருக்கிற தாங்குனிங்கிற இடத்துக்கு east west dedicated freight corridor அது ஒன்று பண்ண போகிறாங்க. பட் இது எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப சுவாரஸ்யமான சில விஷயங்கள், அதில் தான் கான்ட்ரவர்சியும் வரப்போகுது. ஸ்டேட் வைஸ் பிரேக்கப். ஸோ ஒவ்வொரு மாநிலத்திலையும் அந்த மாநிலத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நெட்வொர்க்கை விரிவுபடுத்துறதுக்கு, ரயில்வே நெட்வொர்க்கை விரிவுபடுத்துறதுக்கு என்ன ப்ராஜெக்ட் காஸ்ட், கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னா மகாராஷ்டிராவுக்கு 23,926 கோடி அதிகபட்சமாக, உத்தரப்பிரதேசத்துக்கு 20,012 கோடி, மத்திய பிரதேசத்துக்கு 15,188 கோடி, ராஜஸ்தானுக்கு 10,228 கோடி. இப்போ நம்ம சொன்ன மாநிலங்கள் அனைத்துமே பாரதிய ஜனதா கட்சி ஆளும் மாநிலங்கள். கர்நாடகாவுக்கு 7,748 கோடி, தமிழ்நாட்டுக்கு 7,611 கோடி, எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள். சத்தீஸ்கர், அதுவும் பாரதிய ஜனதா ஆளக்கூடிய ஒரு பின்தங்கிய மாநிலம், 7,470 கோடி. கேரளா எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலம் 3,795 கோடி. இந்த ஹை ஸ்பீடு காரிடார் வர்றதுக்கு 10-15 வருஷம் ஆகும். இப்பொழுதுதான் ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் அதில் முதலீட்டு செலவுகளை பண்ணி தனியார் நிலம் வாங்கி அந்த நிலத்தில் வந்து தேவையான கட்டுமானங்களை எல்லாம் செய்து இது வரத்துக்கு ரொம்ப நாளாகும். ஆனால் அந்த விஷன் மட்டும் ஞாபகம் வச்சுங்க என்ன இருக்குங்கிறத.
இது வந்துவிட்டதென்றால் சென்னையிலிருந்து பெங்களூருக்கான டிராவல் டைம்ங்கிறது 1 மணி நேரம் 13 நிமிடம், பெங்களூரிலிருந்து ஹைதராபாத் 2 மணி நேரம், சென்னையிலிருந்து ஹைதராபாத் 2 மணி நேரம் 55 நிமிடம், அதாவது 3 மணி நேரத்துக்குள்ள. மும்பையிலிருந்து பூனா 48 நிமிடம், பூனாவிலிருந்து ஹைதராபாத் 1 மணி 55 நிமிடம், அதாவது கிட்டத்தட்ட 2 மணி நேரம். இதுதான் வந்து திட்டம். ஆனால் இது எதையும் நாம் அடுத்த வருடமோ அடுத்த 2 வருடத்திலோ அடுத்த 3 வருடத்திலோ எல்லாம் பார்க்க முடியாது. இதுக்கு பல பல ஆண்டுகள் ஆக போகின்றன. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம இதை ஆரம்பிச்சு தான் ஆகணும். அப்புறம் வேறு பல இடங்களெல்லாம் ஜம்மு காஷ்மீர், நார்த் ஈஸ்டில் இங்கெல்லாம் வந்து அண்டர் கிரவுண்ட் ரயில் காரிடார்லாம் பிளான் பண்ணுறாங்க. ஜம்மு காஷ்மீரில் நிறையா connecting all year round connectivity plan பண்ணுறாங்க. இப்போ இதில் என்ன பிரச்சனை வருது அப்படின்னு மட்டும் பார்ப்போம். தமிழ்நாட்டைச் சேர்ந்த திமுக கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினர் வில்சன் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து ஒரு ஃபேர் அண்ட் ஈக்விட்டபிள் ட்ரீட்மெண்ட் இல்லை இங்கே அப்படிங்கிறாரு. ரயில்வே துறையில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தது போல 7.5 மடங்கு அதிகமாக தமிழ்நாட்டுக்கு செலவு செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் குஜராத்துக்கு 27 மடங்கு அதிகமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறாரு. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா வந்து ஒரு ஸ்டெப் மதர்லி ட்ரீட்மெண்ட் இருக்குது, மாற்றாந்தாய் மனப்பான்மை இருக்குது. ஒரு சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அவர் கொடுக்கறத பார்த்துருவோம். ரயில்வே பட்ஜெட்டே 25 மடங்கு அதிகமாக இருக்குது. 2009 to 2014 விட ஒப்பிடும் பொழுது 2025லிருந்து 26க்கு 25 மடங்கு அதிகமாக இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டுக்கான அலோகேஷனுங்கிறது வெறும் 7.5 மடங்கு தான் அதிகமாக இருக்குது. மாறா குஜராத்துக்கு வந்து 29 மடங்கு அதிகமாக இருக்குது, டெல்லிக்கு 27 மடங்கு அதிகமாக இருக்குது, சத்தீஸ்கருக்கும் மத்திய பிரதேஷ்க்கும் 24 மடங்கும் 23 மடங்கும் அதிகமாக இருக்குது, மகாராஷ்டிராவுக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் 20 மடங்கும் 18 மடங்கும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ராஜஸ்தான், ஒடிஷா, ஆந்திர பிரதேஷ், ஹரியானா, பீகார் இப்படி எல்லாருக்கும் தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கக்கூடியதை விட மிக அதிகமான அளவுக்கு நீங்கள் அந்த மடங்கு முன்ன என்ன இருக்கோ அதை போல எத்தனை மடங்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம். இது ஈக்விட்டபிள் இல்லை அப்படிங்கிறாரு. தமிழ்நாடு இந்தியாவிலேயே இரண்டாவது மிகப்பெரிய அளவுக்கு ஜிடிபிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ஒன்று. அது தவிர வந்து இங்கே எவ்வளவோ ப்ராஜெக்ட்ஸ் இங்கே எங்களுக்கு தேவையாக இருக்குது. ஆனால் நீங்கள் அதை கொடுக்காம மற்ற இடங்களுக்கே நீங்கள் வந்து அதிகமான ஃபண்டிங் வந்து நீங்கள் அலோகேட் பண்ணியிருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சென்னையில் இந்த மாஸ் ரேபிட் டிரான்சிட் சிஸ்டம்னு ஒன்று வந்து ரயில்வே கிட்ட இருந்தது. இதை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கறதுக்காக நம்ம ஏற்கனவே கேட்டிருந்தோம். தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்கறதுனா மெட்ரோ ரயிலோட இணைக்கிறதுக்கானது. அது தவிர வந்து எம்ஆர்டிஎஸ் மெமராண்டம் சைன் பண்ணோமே தவிர அது இன்னும் இணைக்கப்படாமல் அது அப்படியே உட்காந்துருக்கு. அதுக்கான அலோகேஷன்ஸோ இல்லை என்னவோ அது நடக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் fresh tendering Athipattu Gummidipoondi additional line அதுவும் நடக்கலை. ஸோ 2-3 பாயிண்ட் சொல்கிறாரு. ஒன்று வந்து திட்டங்கள் நீங்கள் அறிவித்ததே நடக்கலை, அலோகேஷன் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கீங்க, ஆனால் மற்ற மாநிலங்களுக்கு, தமிழ்நாட்டை போன்ற பெரிய மாநிலங்கள் அத்தனையும் எடுத்து பாருங்க, அவங்களுக்கு எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதில் வந்து டிஃபெண்ட் பண்ணுறது கஷ்டம், மத்திய அரசு டிஃபெண்ட் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா ஓரளவுக்கு ஈக்விட்டபிலிட்டி இருக்கணும். நீங்கள் வேணால் ஒன்று சொல்லலாம் பாருங்கள், தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாகவே வளர்ச்சி வந்திருக்கிறதுனால இங்கே இத்தனை கிலோமீட்டர் இருப்பு பாதைகள் இருக்குது, குஜராத்லேயோ மற்ற இடங்கள்லையோ இல்லை. அதனால் நாங்கள் அதை சமப்படுத்துறதுக்காக இதை செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்கணும். இல்லாட்டி வந்து இது நிச்சயமாக இது ஆஃப் பேலன்ஸாக தான் தெரியும். இதை முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஒரு விரிவான ஒரு கடிதமாகவே மத்திய அரசுக்கு எழுதியிருக்காரு. தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு விரைந்து நிதி வழங்குக என்று மோடிக்கு ஸ்டாலின் கடிதம். நீங்கள் வந்து தேவையான நிதியை நீங்கள் கொடுக்க மாட்டேன் என்கிறீர்கள் அப்படின்ட்டு மிக மிக தெளிவான சில விஷயங்கள் அவர் சொல்றாரு. தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசின் பல்வேறு ரயில்வே திட்டங்களை செயல்படுத்துவதற்காக 2500 ஹெக்டேர் பரப்புள்ள நிலங்களை கையகப்படுத்துவதற்கு நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. அதாவது மாநில அரசு வழங்கிடுச்சு. இதில் 933 ஹெக்டேர் பரப்புள்ள நிலங்களுக்கு ரயில்வே துறை நிதியை ஒதுக்கவில்லை. ரயில்வே துறை காசு கொடுத்தாதான் நாங்கள் அந்த நிலத்தை அக்வயர் பண்ணி உங்களுக்கு தர முடியும். ரயில்வே துறையிடமிருந்து சமீபத்தில் திருத்தப்பட்ட நிலத்திட்ட அட்டவணை பெறப்பட்ட 2 திட்டங்களுக்கு தேவையான நிலங்களை கையகப்படுத்த நிர்வாக அனுமதி செயல்பாட்டில் உள்ளது. அது விரைவில் வழங்கப்படும். 19 முக்கிய ரயில்வே திட்டங்களுக்கு நில எடுப்பு செய்யப்பட வேண்டிய கிட்டத்தட்ட 1273 ஹெக்டேர் பரப்புள்ள நிலங்களில் 1198 ஹெக்டேர் பரப்புள்ள நிலங்கள் கையகப்படுத்தும் பணிகள் முடிக்கப்பட்டு அவை ரயில்வே துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் 5 திட்டங்களுக்கு ரயில்வே துறையால் நிலத்திட்ட அட்டவணை இன்னும் வழங்கப்படவில்லை. அப்பதான் வந்து முக்கியமான சில இதெல்லாம் சொல்றார் திட்டங்களை. திண்டிவனம் நகரி அகல ரயில் பாதை, மதுரை தூத்துக்குடி அகல ரயில் பாதை, மணியாச்சி நாகர்கோவில் அகல ரயில் பாதை, கன்னியாகுமரி நாகர்கோவில் அகல ரயில் பாதை ரெட்டிப்பாக்குதல், நாகர்கோவில் இரணியல் அகல ரயில் பாதை ரெட்டிப்பாக்குதல், தூத்துக்குடி மதுரை அருப்புக்கோட்டை வழி புதிய அகல ரயில் பாதை, சின்னசேலம் கள்ளக்குறிச்சி புதிய அகல ரயில் பாதை, மயிலாடுதுறை திருவாரூர் அகல ரயில் பாதை, பட்டுக்கோட்டை நான்கு முனை சந்திப்பு புதிய அகல ரயில் பாதை, சேலம் கரூர் வழித்தடம் உருவாக்குதல், மன்னார்குடி நீடாமங்கலம் அகல ரயில் பாதை, சென்னை கடற்கரை கொருக்குப்பேட்டை 3வது 4வது வழித்தடம் மற்றும் விழுப்புரம் திண்டுக்கல் அகல ரயில் பாதை ஆகிய திட்டங்களுக்கு நிலம் கையகப்படுத்தும் பணிகள் முழுமையாக நிறைவடைந்துள்ளன. மேலும் மீதமுள்ள திட்டங்களுக்கு நிலம் கையகப்படுத்தும் பணிகள் விரைவாக மேற்கொள்ளப்படுகின்றன. ஆனால் நில எடுப்பு பணிகளை முழுமையாக முடிக்க நில உரிமையாளர்களுக்கு உரிய நேரத்தில் இழப்பீடு வழங்குவது முக்கியம். துரதிருஷ்டவசமாக ரயில்வே அமைச்சகத்தால் நிதியை விடுவிப்பதில் ஏற்படும் தாமதங்கள் தனிப்பட்ட திட்டங்களுக்கு பெரும்பாலும் நிதியினை முழுமையாக வழங்காமல் பிரித்து வழங்குவது என்பது தமிழ்நாட்டில் ரயில்வே திட்டங்களை செயல்படுத்துவதில் உள்ள முன்னேற்றத்தை தடுத்து தாமதங்களுக்கு வழிவகுத்துள்ளது. பாதிக்கப்பட்ட நில உரிமையாளர்களுக்கு நீடித்த நிச்சயமற்றதொரு நிலையை ஏற்படுத்தியுள்ளது. திருவனந்தபுரம் கன்னியாகுமரி இடையேயான அகல ரயில் பாதை இரட்டிப்பு திட்டத்திற்கு 16 ஹெக்டேர் நில எடுப்பு பணி முடிக்கப்படாமல் இருப்பது இதற்கு ஒரு பொருத்தமான உதாரணம். இத்திட்டத்திற்கான நில எடுப்பிற்கு உரிய இழப்பீடு வழங்குவதற்கு தேவையான 289 கோடி ரூபாய் நிதியை ரயில்வே துறை இன்னமும் ஒதுக்கவில்லை. இது தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படும் மிகப்பெரிய திட்டம். இது ஒன்றிய அரசின் திட்ட கண்காணிப்பு குழுவின் வலைத்தளத்தின் மூலம் கண்காணிக்கப்படுகிறது. இவர் சொல்லியிருக்கிறது அத்தனையுமே ரொம்ப நியாயமானதாக இருக்கு. சமீபத்திய ஆண்டுகளில் தமிழ்நாட்டுக்கு புதிய ரயில்வே திட்டங்களுக்கு ஒதுக்கீடு ஒப்பீட்டளவில் குறைவாக இருப்பது கவலை அளிக்கிறது. இந்திய அளவில் இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாகவும் உற்பத்தி மற்றும் தொழில்துறை வளர்ச்சிக்கான முக்கிய மையமாகவும் விளங்கும் தமிழ்நாடு தேசிய மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் ஏற்றுமதிக்கு தொடர்ந்து கணிசமான பங்களிப்பை வழங்கி வருகிறது. அப்படிப்பட்ட நிலையில நீங்க நில எடுப்பு மற்றும் இழப்பீடு வழங்குவதை விரைவுபடுத்தி நிதியை தாமதமின்றி முழுமையாக முன்னுரிமை அடிப்படையில் விடுவிக்க வேண்டும். நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள முக்கியமான திட்டங்களான ஒரு லிஸ்ட் ஆஃப் திட்டங்கள் கொடுத்துட்டு அவற்றை மீண்டும் தொடங்கிடவும், இது தூத்துக்குடி மதுரை புதிய அகலப்பாதை, திண்டிவனம் திருவண்ணாமலை அகலப்பாதை, இவற்றையெல்லாம் மீண்டும் தொடங்கிட, அது ஒரு காலத்தில் அதெல்லாம் ப்ரப்போஸ் பண்ணி அதை தூக்கி வச்சுட்டாங்க போல இருக்கு. இதையெல்லாம் மீண்டும் தொடங்கிடவும் அதற்கு தேவையான நிதியையும் வழங்கிட வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறார். இந்த இடத்தை பொறுத்தவரை முழுமையாக நாம் ஸ்டாலினோடு உடன்பட வேண்டியிருக்கிறது. ரெண்டு கிளியர் பாயிண்ட் நமக்கு கிடைக்குது. தமிழ்நாட்டில் ரொம்ப தெளிவான திட்டங்கள் இருக்குது. நிலம் கையகப்படுத்தணும்னா பணம் வேணும். அந்த பணம் ரயில்வே துறை ஒதுக்கணும். ரயில்வே துறை எப்போ ஒதுக்கும்? ரயில்வே துறைக்காக தமிழகத்துக்கென்ற தொகை அதிகமாக இருக்கும்போது தான். அந்த விதத்தில் பார்த்தா வெறும் 7000 சொச்சம் கோடிகளை மட்டும் தமிழகத்துக்கு ஒதுக்கிவிட்டு மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் போன்ற இடங்களுக்கு 20,000 கோடி ரூபாய் ஒதுக்குவது என்பது கொஞ்சம் சரியாக தெரியவில்லை. ஸோ இதை அட்ரஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானது. மத்திய அரசு இதை சரியாக புரிந்து கொண்டு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. ஏன் குறைத்து கொடுத்திருக்கிறீர்கள்? இவ்வளவு திட்டங்கள் இருக்கே, நீங்கள் எக்ஸாக்டாக எல்லாருக்கும் 5,000 கோடி அப்படின்னு சொல்லலை. நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் பாப்புலேஷனையும் ஏரியாவையும் கணக்கில் எடுத்துக்கிறீங்கன்னாலும் அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கணும். எப்படி வரி பங்கீட்டுக்கென்று ஒரு ஃபார்முலா இருக்கிறதோ, ரயில்வே பட்ஜெட்டை மாநிலங்களுக்காக பிரித்து கொடுப்பதில் என்ன மாதிரியான ஃபார்முலாவை நீங்கள் கையாள்கிறீர்கள்? நிச்சயமாக தமிழகத்தை போல 3 மடங்கு மக்கள் தொகையை கொண்டது உத்தரப்பிரதேசம். ஆனால் மகாராஷ்டிரா அப்படி கிடையாது. அங்கே தமிழகத்துக்கு ஒதுக்கி இருப்பது போல 3.5 மடங்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதில் எங்கேயோ ஒரு இடத்துல பேலன்ஸ் is missing. அது நிச்சயமாக இது நியாயமற்றது. அந்த நியாயமற்றது இருக்கக்கூடாது. அதை உடனடியாக பரிசீலித்து இனிமே இப்போ மாற்றுவாங்களான்னு தெரியாது. எப்போவுமே இந்த ஏற்கனவே ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு அதுலேருந்து குறைக்கிறீங்கன்னா அது நடக்கவே நடக்காது. இது வந்து வரக்கூடிய ரயில்வே பட்ஜெட்டில் ஒரு ஃபேர்னஸும் ஒரு ஃபார்முலாவும் வேணும். எந்த அடிப்படையில் நீங்கள் ஒதுக்க போகிறீங்க அப்படிங்கிறதுக்கு தெளிவான ஃபார்முலா வந்துருச்சுன்னா யாருமே கேள்வி கேட்க போகிறதில்ல. அது வரும் என்று நம்புவோம்.